இவர் வந்து பிரபல்யமான யூடியூபர்.
ஹெல்ப்பர். அதோட இடத்துல இருந்து பகந்துடா வாட்டர்ஃபால் பக்கத்துல நடந்து போகலாம். அடுத்தது பேக்கர்ஸ் பெண்ட் இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another beautiful vlog. So இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றிலே உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஒரு அழகான இயற்கை சூழ்ந்த இடத்துல ஃபெமிலியாக போய் ஸ்டே பண்ணின மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் என்ஜாய் பண்ண மாதிரி பார்க்குற நீங்களுமே என்ஜாய் பண்ணுவீங்கன்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய அழகான ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மட maruthamvlogs YouTube சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ண கொஞ்சம் டிலே ஆகிட்டு அதுக்கு முதல் சாரி கேட்டுக்கிறேன். Semester exam, cake works, cake competition இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே பிஸியான ஷெடியூல்ன்றதால கிட்டத்தட்ட 1 மந்த் டிலே ஆகித்தான் வீடியோஸ் போடுறேன். எப்பவும் போல் உங்களோட சப்போர்ட்டை தருவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு எப்பவும் போலவே தம்ப்நெயிலில் ஸ்டார்டிங் வீடியோஸை பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எங்களோட ஹபிட ஃபேமிலி மர்சுக் ஃபவுண்டேஷனாலே நாங்கள் அடிக்கடி ட்ரிப்புகள் போவோம். அந்த மாதிரி தான் இந்த பயணமுமே ஒரு அழகான டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. நம்மட ஈஸ்டர்னில் இப்போ அடிக்கிற வெயிலுக்கும் கிளைமேட்டுக்கும் நல்ல கூலான அழகான இடம் ஒன்றுக்கு போய் ஃபெமிலியாக எல்லாரும் ஒரே இடத்துல கெதர் ஆகி வெளி ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே மறந்து reluxed ஆகி ஃபன்னாக இருக்கணும்னு 3 நாள் Trip ஒன்று பிளான் பண்ணி நாங்கள் சூஸ் பண்ண இடம் தான் இந்த Belihiloyaல இருக்கிற ஹாலிடே ஹோம்ஸ்ன்னு சொல்கிற பங்களா. ஸோ ஏர்லியாகவே புக் பண்ணிவிட்டு எங்களோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். Belihiloya போகிற ரோட்டில் தான் தியலும வாட்டர் ஃபாலுமே இருக்குது. நாங்கள் எல்லாருமே 2 இயர்ஸ் முதல் அப்பதியலும ஃபுல்லாகவே ஏறி இருக்கோம்ன்றதாலே அங்கே இறங்கி அடுத்த லேட் ஆகாமையே போயிருந்தோம். அப்பதியலும ஏறினதுமே வந்து ஒரு மறக்க முடியாத அழகான அட்வென்ச்சரான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அந்நேரம் யூடியூப் சேனல் எல்லாம் இல்லாதால வீடியோஸ் எல்லாம் போடப்படலை, சும்மா FB reels, TikTok இது மாதிரி தான் போட்டிருந்தோம். இந்த இடத்துலையுமே அப்பதியலும ஏறின ஃபன்னான மெமோரிஸை பேசி சிரிச்சுக்கிட்டே போயிருந்தோம். நார்மலாகவே ஃபெமிலியாக ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் போகிற நேரம் எல்லாரும் சேர்ந்து ஒரு வெஹிக்கிளில் போகிறதுமே அந்த ட்ரிப்போட ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு சின்னாக்கள் எல்லாரும் உண்டா இருந்து போகிறது சொல்லி வேலையில் எல்லாருக்குமே கடும் ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் டார்கெட் பண்ணி போயிருந்த ஹாலிடே ஹோம்ஸ் பங்களாக்கு கிட்டத்தில் போன வீடியோ தான் இது. மார்னிங் ஏர்லியாகவே வெளியாகியிருந்தாலும் இடையில விரும்பின இடங்கள்ல இறங்கி reluxed ஆகிட்டு போய் சேர ஒரு ஈவினிங் 5 மணி ஆகிட்டு. சீசனல் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்திருக்க காலம் இது. ஸோ விடுவோமா, வீடியோஸ் லெந்தாக போயிடுமெண்டு எல்லாத்தையுமே வீடியோவில் எட் பண்ண இல்லாமல் போயிட்டு. உண்மையாகவே இந்த Belihiloya சைட் என்டர் ஆனதுமே அழகான கூல் கிளைமேட் எங்களை வரவேற்ற மாதிரி இருந்தது. நாங்கள் தேடி போன ஃபர்ஸ்ட் டார்கெட் அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங். ஃபைனலாக ஹாலிடே ஹோம்ஸ் பங்களாவை கண்டுபிடிச்சாச்சு. உள்ளுக்கு போகிற ரோட் வந்து பஸ்ஸுக்கு கணக்காக இருந்தாலுமே மவுண்டெயின் விசிபிளோட பார்க்கவுமே அழகாக இருந்தது. இதான் இடம்னு சொல்லி சின்ன பிள்ளைகள் எல்லாம் வாவ்ன்னு கத்திக்கிட்டே சந்தோஷமாக பங்களாக்குள்ளே என்டரானோம். உண்மையாகவே இந்த இடம் ஒரு வில்லா மாதிரி பொட்டோஸில் பார்த்ததை விடவும் நேரில் வேறு லெவலில் இருந்தது. அங்கே போன உடனேயே உள்ளுக்கு எங்களை வரவேற்ற குளிர்காற்றும் அந்த வில்லாவை சூழ்ந்திருந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே பச்சை பசேலென்ற மரங்கள், மலைகள், பறவைகளில் மெல்லிய சத்தங்கள் எல்லாம் எப்படி சொல்கிற அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு காட்டுக்கு நடுவிலே பாதுகாப்பாக தங்கக்கூடிய இந்த அழகான பங்களாக்குள்ளே போய் ஏறின உடனேயே இதுவே நம்மட வீடாக இருந்தால் எப்படி இருக்குமென்னு எல்லாம் யோசித்தோம். அவ்வளோ அழகான இந்த எந்த டிஸ்டர்புமே இல்லாத ஒரு பீஸ்ஃபுல்லான இடம். என்ன கேட்டால் இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு நாள் இருந்தாலுமே அது லைஃப்லேயே மறக்க இயலாது. அதோடு இப்படியான இடங்கள் நம்மளை தேடி வராது, நம்ம தான் தேடி போகணும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே எவ்வளவோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம். அதையெல்லாம் மறந்து ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்கு இது மாதிரி அழகான பசுமையான இடத்துல ஒரு நாள் நம்மட நாளை கழிச்சோம்னாலே போதும், எல்லாமே மறந்து சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ வந்து பங்களாக்குள்ளே எப்படி இருக்கேன்னு பார்ப்போம். உள்ளே போன உடனேயே சோஃபா, டிவி, டைனிங் டேபிளோட அழகான ஹால், எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் அழகான ரூம்ஸ், கிச்சன், பாத்ரூம் எல்லாமே இருந்தது. வீடியோஸில் பார்த்தாலே விளங்கியிருக்கும் பாருங்க, இவ்வளோ அழகாக நீட்டாக பர்ஃபெக்டாக அரேஞ்ச் பண்ணி செய்திருக்காங்க. நார்மலாக ஹோட்டல்ஸ் ரூம்ஸ் இருக்க மாதிரி இல்லை, அவ்வளோ க்ளீனாக அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி எல்லா செட்டப்பும் செகண்ட் ஃப்ளோர்லேயுமே செய்திருந்தாங்க. இங்கே ஸ்பெஷலே வந்து வெளியில் இருக்கிற பெல்கனி தான். எப்படி சொல்கிற, ஒரு சில ஃபீலிங்ஸை அனுபவிச்சா தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கூல் காற்றோட இந்த பெல்கனியில் நின்று இந்த இயற்கையை ரசித்தது வந்து உண்மைக்குமே அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து ஆக மேலுக்கு ரூஃப் டாப். இங்கே ஒரு 30-40 பேர் சேர்ந்து இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி டேபிள், அதோட புஃபே செட்டப், ரிலாக்ஸிங் பிளேஸ் எல்லாமே இருந்தது. நம்ம போன டைம் மஹரிபான டைம்ன்றதால வீடியோஸ் கொஞ்சம் கிளியராக லைட்னிங் எல்லாமே இருக்கும். கண்டினியூவாக பாருங்கள், மார்னிங் வியூ சட்டப்படி இருக்கும். தென் மாஷா அல்லான்னு நம்மளோட வீடியோஸுக்கு நல்ல வியூஸ்கள் வருது. அது மாதிரி பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
තියෙන්නේ පහන්තුඩාව.
පහන්තුඩාව.
කොච්චර කිලෝමීටර් තියෙනවා? පහන්තුඩාව බැලුවට පස්සේ
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாங்கள் இப்போ வந்து Belihiloya-வுக்கு வந்திருக்கோம். Belihiloya-வில் Belihiloya-வுக்கு வரணும், Belihiloya ஏரியாவில் கொஞ்சம் இடங்கள் கொஞ்சம் எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி ஒரு பிளான் ஒன்று பண்ணி Belihiloya-வுக்கு வந்தேன். ஃபஸ்ட் டைம் வர பண்ணதால வந்து ரூம்ஸ் தேடலான்னு சொல்லி ஆன்லைன்லேயே புக் பண்ணேன். அப்போ வழமை அப்படி புக் பண்ணிட்டு வரக்குள்ளே ஏதாவது ஒரு சொதப்பல் ஒன்று வாரான. இந்த முறை அப்படி இல்லாமல் வந்து எல்லாருக்கும் செட் ஆகிட்டு அந்த லொக்கேஷன் அந்த பங்களா ஒன்று புக் பண்ணேன். நான் உங்களுக்கு பார்த்த நாங்கள் இப்போ கீழுக்கு நிற்கோம். மேலுக்கு ஒரு ரூம், மேலுக்கு ஒரு அப்படியே ஒரு செட் ஒன்று, அதுக்கு மேலே ரூஃப் டாப் ஒன்று. அந்த மாதிரி இந்த நைட் வியூ இது இப்போ நான் வந்து சேர்ந்தேன். இன்ஷால்லா மார்னிங் எப்படிங்கன்னு சொல்லி தெளிவாக நான் காட்டுறோம். பார்த்தா விளங்கு முன்ன அப்படி அவங்க உள்ளுக்கு இறங்கி வந்தோடனே இங்கே 2-3 செட்டாக பிரிக்கி வந்து இந்த பங்களா வந்துட்டு ஃபேமிலியாக வாராக்களுக்கு மொத்தம் அப்படியே புக் பண்ணிட்டு வராங்க. அடுத்தாங்க தனியாக வாராக்களுக்கு கப்பல்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி தனி செப்பரேட் செப்பரேட்டாக ரூம் எழுதிக்கி இடத்துல பேர் வந்து ஹாலிடேஸ் ஹோம். கூல், நல்ல கூல். நாங்கள் எதிர்பார்த்தது வந்ததை விட கூலாக இருக்கு. இந்த இது நார்மலாக அவங்க சொன்னாங்க கூல் இப்போ குறையத்தான்னு சொல்லி. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தா கூல் அந்த மாதிரி நிறைக்கு தானே. காலையில் அவங்களுக்கு வியூ அழகாக விளங்கும் பார்த்தா. இதில் என்ன அப்படியே இந்த படிக்காட்டில் இறங்கிட்டு போனால் கீழே அப்படியே அந்த நேச்சுரல் பூல் ஒன்று மாதிரி குளிக்கிறதுக்கு சூப்பர் ஆகி பிளேஸ். காலையில் ஃபுல்லாக வெளிச்சத்தில் அழகாக ஒரு வீடியோ ஒன்று காட்டுவோம் எல்லாத்தையும். நைட் வியூவும் சும்மா சட்டப்படிக்கு இந்த சைட் வாராக்கள் இதை ட்ரை பண்ணலாம். அதில் ஃபுல் டீட்டெயில் வந்துட்டு நாளைக்கு இந்த வெளிச்சத்தோட உங்களுக்கு விளங்கப்படுத்தக்குள்ள ஒரு இடத்தையும் காட்டி காட்டி அழகாக ரூம்ஸ் எப்படி பே பண்ணணும், எவ்வளோ வருது, தனியாக வந்து நிற்கணும் எவ்வளோ, ஃபுல்லாக பங்களா புக் பண்ணுற எவ்வளோ, என்ன மாதிரி அந்த டீட்டெயிலு காலையில் அடுத்த வீடியோவில் அழகாக சொல்லுவோம் தெளிவாக. அதை நீங்கள் எப்படி அறிஞ்சிக்கிறேன்?
அடுத்தது முக்கியமாக இங்கே போகிறவங்களுக்கு சமைக்கிறது கஷ்டம்னா நம்ம சொல்கிற மெனுவை நீட்டாக சமைச்சு தரத்துக்கும் ஆள் இருக்காங்களாம். அதோட பார்பிக்யூ அரேஞ்ச்மெண்ட், கேம்ப் ஃபயர்ன்னு நம்ம கேட்க மாதிரி அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. பட் நாங்கள் சின்னாக்கள் எல்லாம் இருக்கத்தாலே எல்லாரும் சேர்ந்து சமைப்போம்னே முடிவெடுத்து ஊர்லேருந்து போகக்கையே சோறு, ஹரி, டீ, பிளேண்டிக்குரிய எல்லா சாமானுமே எடுத்துகிட்டு தான் போயிருந்தோம். அதோட ஃபெமிலியாக எல்லாரும் இருக்கத்தால ஆளுக்கு ஒரு வேலையை ஃபன்னாக செய்யக்க குயிக்காகவும் முடிஞ்சிரும் தானே. ஸோ எங்களோட டின்னருக்காக நாங்கள் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கே ஸ்பெஷலாக நிறைய பேருக்கு சமைக்கக்கூடிய அளவுக்கு சகல வசதிகளோடையுமே ஒரு பெரிய கிச்சன் செப்பரேட்டாக இருந்தது. வீடியோஸில் பார்த்தாலே உங்களுக்கும் விளங்கிருக்கும். குயிக்காகவும் அதோட ட்ரெடிஷனல் ஸ்டைலில் இந்த கூழுக்கும் சாப்பிடக்கூடிய மாதிரி சுட சுட வெள்ளைச்சோறும் பருக்கறியும் டின் ஃபிஷ் கறியும் தான் ரெடி பண்ணியிருந்தோம். கொஞ்சம் பேர் கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. சின்னாக்கள் சேர்ந்தா சொல்லவா வேணும், எல்லாரும் சேர்ந்து வீட்டில் விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. மத்தாக்கள் அங்கேயே பேசிட்டு சிரிச்சிட்டு சமையல் இப்படி எவ்வளோ குயிக்காக முடிஞ்சதுண்டே விளங்கல. ஒரு 45 மினிட்ஸுக்குள்ளே எங்களோட டின்னர் ரெடி ஆகிட்டு.
என்னதான் சாப்பிட்றதுக்கு டைனிங் ஏற்பாடுகள் இருந்தாலுமே இந்த சாப்பாட்டை வெளியில் இந்த கூல் கிளைமேட்ல இருந்து சாப்பிட்டா நல்லா இருக்குமெண்டு எல்லாருமே வெளியில இருந்து தான் சாப்பிட்டு இருந்தோம். சாப்பாடு நார்மலாக வீட்டு சாப்பாடாக இருந்தாலுமே இந்த இடத்துக்கு கிளைமேட்டுக்கும் பெரிய ஆட்கள் உட்பட குட்டீஸ் எல்லாருமே நல்லாவே சாப்பிட்டாங்க. இது பிறகுதான் எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருந்துச்சு. என்னென்னு வீடியோவை கண்டினியூவாக பாருங்க, விளங்கும்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ காலையில் சரியா வெளிக்கிட்டுக்கு நல்லா ட்ரிப் ஒன்று வந்திருக்கோம். எல்லாம் சந்தோஷம் தானே? இப்போ வளமையாக நாங்கள் வந்தால் ஏதாவது ஒரு என்னது கெட்டு ஒன்று போட்டு ஏதாவது கிஃப்ட்டுகள் அது எல்லாம் தாரதானே.
நல்ல
அப்போ இந்த முறை அதை சும்மா ஓப்பனாக தராமல் ஒரு சர்ப்ரைஸ் ஆகும் வித்தியாசமான முறையில் தரப்போகிறோம். அதான் இப்போ என்னன்னு சொன்னால், முதலாவது பொம்பளைகளுக்கு பேரில் அந்த 5 எத்தனை 2 2 3 4 பேர் இல்லவா? 4 பொம்பளைகளுக்கு 4 கிஃப்ட் வந்து இந்த வீட்டில் ஒருத்த வச்சிருக்கோம்.
மேலுங்க மேலுங்க ஃபுல்லா.
இப்போ கீழே இருக்கு பொம்பளைகளுக்கு. அது முடிச்சிட்டு வந்தது பிறகு ஆம்பளைகளுக்கு மேலே இருக்கு. அப்போ திரும்ப போட ஆம்பளைகளுக்கு வந்தது தேடி கண்டுபிடிச்சி எடுங்க.
பேர் போட்டுருக்கியா?
பேர் ஒன்றும் இல்லை, தேடி கண்டுபிடிச்சி 4 பேருக்கு 4 பேருக்கு 4 கிஃப்ட் இருக்கும் இருக்கு.
நானே வேற இருந்தா வேற வேற கிஃப்ட் இருக்கு, உங்களுக்கு கிடைக்காத
உங்களை ஏதாவது அமைக்க தேடி கண்டுபிடிச்சி எடுங்க.
உண்மைக்குமே வேறு லெவல் ஃபன்னாக இருந்தது. நாங்கள் ஒருத்தருமே எதிர்பார்க்கல. நான் மோஸ்ட்லி நிறைய வீடியோஸ்லேயே சொல்லியிருப்பேன், முஃபாஸ் நானா அத்தியா மைனி இவங்க சவுதியிலேருந்து vacation வந்தாலே எங்களோட மரசுக் ஃபவுண்டேஷன் Trip ஒன்று போயிடுவோம். அங்கே இந்த மாதிரி தான் குயிஸ் கேம்ஸ் நடத்தி கிஃப்ட்டுகள் கொடுப்பாங்க. இந்த முறை அந்த கதை எதுவுமே இல்லாததுக்கு இந்த முறை இல்லையோ நினச்சிட்டு இருந்தேன். பட் இது டோட்டலி எல்லாருக்குமே சர்ப்ரைஸாக இருந்தது.
தில்காஸ்
கபட் போங்க, கபட் வாங்க, கபட்.
இல்ல வேலை வேலை நான் எடுக்கிறேன்.
எங்க
நம்ம ரூமுக்கு அங்கே
பெரியாக்களில் பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாரும் முடிஞ்சிட்டு இப்போ சின்னாக்கள் வந்து அவங்களுக்குரிய கிஃப்ட்டை தேடிட்டு இருக்காங்க. கேர்ள்ஸுக்கு ஒரு இடத்துலையும் பாய்ஸுக்கு ஒரு இடத்துலையுமே ஒளிச்சு வச்சிருக்காங்களாம்.
என்ன பெட்டை கிளப்பி பாரு. அதுக்குள்ள இல்லை வேற.
இதெல்லாம் இல்லையே. வெரி குட். தம்பி வந்துட்டான். ஓகே ஓகே, எடுக்கல இன்னும். அந்த படத்துல வடி வந்த செந்தில் அந்த இதுல.
எல்லாம் முடிச்சிட்டு தூங்கி மார்னிங் எழும்பி வெளியே போய் பார்த்தோம். வாவ், சொல்லி வேலையில் சட்டப்படி சீனரி பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. நைட் மத்தாக்கள் சமைக்க கெப்பில் முஃபாஸ்னாவும் மத்தியா மைனியும் எங்களை சர்ப்ரைஸ் பண்ண மாதிரி நாமளும் அவங்களையுமே சர்ப்ரைஸ் பண்ணணுமெண்டு எல்லாரும் தூங்கினது பிறகு ஒவ்வொருத்தரோட முகத்திலையும் கரியால மீசையெல்லாம் வச்சிருந்தோம். காலையில் எழும்பி எல்லாரும் ஆளால முகத்தை பார்க்க அதுவுமே கடும் ஃபன்னாக இருந்தது. வீடியோஸ் எடுத்துக்க கிடைக்கல, இருட்டுக்க ஃப்ளேஸ் பட்டா எழும்பிடுவாங்கன்னு ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுத்திருந்தேன். இங்கே வந்து எல்லாத்தையும் விடவுமே ஸ்பெஷலான ஒன்று இருக்குது. என்னென்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். எஸ், நேச்சுரலான பூல் ஒன்று இங்கே இருக்குது. பொதுவாகவே பயணம் ஒன்று வெளியான வாட்டர் ஃபால், ஸ்விம்மிங் ஏரியான்னு குளிக்கிறதுக்கு இடம் தேடுறது வழமை தானே. அது இங்கேயே நம்மளுக்கு இருக்குது. சும்மா இல்லை, பலாங்கொட Belihiloya-விலிருந்து வர பெரிய ஆறு இது. ஸோ அங்கேயே இவங்க இந்த ஹாலிடே ஹோமுக்குரிய மாதிரி பூல் மாதிரி செய்திருக்காங்க. ஸோ குளிக்கிறதுக்காகத்தான் இப்போ எல்லாரும் ரெடி ஆகிட்டு கீழே இறங்கி போயிருந்தோம்.
சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys. இரவு நைட் வியூவை காட்டி தான் பார்த்து இந்த இடத்த. நல்லா மார்னிங் நான் எழும்பி ரெடி ஆகிக்கோம். இல்லை கொஞ்சம் பேர் போகிறாங்க குளிக்கிறதுக்கு. இன்னாளைக்கு நாங்கள் இரவு தங்கின பங்களா அதில் அப்படியே கீழே இறங்கி வாரம். அன்னைக்கு ஒரு நேச்சுரல் பூல் ஒன்று இருக்கு கீழுக்கு, அதை போய் பார்க்க போகிறோம். பார்க்கல குளிக்கிறதுக்கு எல்லாரும் போய்த்தாங்க பண்ணுது. நாங்கள் இப்போ என்ன போய்க்கிறோம். அழகாக அந்த பங்களாலேருந்து கீழே குளிக்க இடம் வரைக்கும் எப்படி படிக்கட்டு போட்டு அழகாக ரோட்டெலாம் செஞ்சு வச்சிருக்காங்க. இடத்த போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி அதையும் பார்த்துட்டு வாராங்க குளிக்கிறதுக்கு ரெடியாவாங்க. பங்களாலேருந்து நேச்சுரல் பூல் குளிக்க வார இடத்துல அழகான ஒரு நல்ல அழகான காட்சி சீன்.
தொங்கு பாலம்.
அதோட தொங்கு பாலம் ஒன்று அப்படி தொங்கிக்கிட்டே வரலாம். வந்தால் இங்கே ஃபுல்லாக வயல்வெளி. அங்கால சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகா ஆறு ஓடுது. அப்படியே அந்த ஆற்றுல வர அந்த குளிர்ந்த தண்ணி அப்படியே வந்து சேருது. நான் ஒரு நேச்சுரல் பூல் ஒன்று செட் பண்ணிக்காங்க. எப்படி இடம்?
எங்க போனாலும் ஒரு தேவையில்லாத வேலை ஒன்று வைக்காது. செருப்பு போட்டா அவளுக்கு.
எப்படி இருக்கு பாருங்களேன், சொல்லி வேலை இல்லை, சட்டப்படி ஏரியா. கொடுத்த காசுக்கு ரொம்ப வேர்த்தான பிளேஸ்ன்னு தான் சொல்லுவேன். தென் நேச்சுரல் பூலில் கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸுக்கு சின்னாக்கள் பெரியாக்கள் உட்பட எல்லாருமே இறங்கி குளித்தோம். நல்ல கூலான தண்ணி, வெளியே வர மனமே இல்லை. வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு கூட பொறுமை இல்லாமல் ஃபோன் எல்லாம் வச்சுட்டு எல்லாருமே இறங்கி குளித்தோம். அங்கிருந்து மேலே போய் அடுத்த பிளேஸுக்கு போகிறதுக்கு எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகிட்டோம். தென் முஃபாஸ் நானோட தலைமையில் ஃபெமிலி ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரே மாதிரி டிஷர்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு உடுப்பில் வந்து
நாங்கள் எங்களது இந்த மர்சூக் ஃபவுண்டேஷன் அமைப்புக்காக வருடா வருடம் நாங்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தால் வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரே கலரில் அதாவது யூனிஃபார்ம் போடுறது வழமை. அந்த அடிப்படையில் இந்த முறை வந்ததில் வந்து நாங்கள் ஸ்பெஷலாக ஊரில் கொண்டாடாமல் அது ஒரு Belihiloya அந்த இடத்துல வந்து பலாங்கொடை டிஸ்ட்ரிக்டில் உள்ள Belihiloya அந்த இடத்துல ஒரு ரிசார்ட் ஒன்றை புக் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஸ்பெஷலாக சில சில ப்ரோக்ராம் எல்லாம் செஞ்சிட்டோம். கடைசியாக வந்து இன்றைக்கு என்ன சொன்னால் டிஷர்ட் லான்ச்சிங் செய்கிறோம். அது முதலாவதாக இந்த மர்சூக் ஃபவுண்டேஷன் மூத்த மருமகன் நமது சஹலன், நிறைய பதவி இருக்குது.
அவர் பெண்ணியனுடைய வந்து எதை போடுவதுக்கு
அவர் உண்மையிலே வந்து அந்த பழைய ஷர்ட்டை போட்டு வந்து மாத்தாம இதே காலையில் எழுப்பி தான் போடணும் பண்ணதுக்காக வேண்டி பெனியனுடைய வந்திருக்கிறார்.
டிஷர்ட்டை கவுரு
அவரோட கொண்டாடல.
அதால ஓகே
அதை போட போறேன்.
ஏனண்டா அவரோட கொண்டாடல, இதை நம்பிதான் வந்தேன்.
ஓகே
ரைட், சரியா? ரைட் ரைட்.
இப்போ உடனே போகிறோம்.
இப்போ நாங்கள் இந்த எல்லாரும் கையாடிங்க. ஷர்ட் முதலாவது ஷர்ட்டை போட்டு லான்ச்சிங் நடக்கு இப்படிதான்.
எக்ஸல் தொடர்ந்து மர்சூக் ஃபவுண்டேஷன் அமைப்பின் மூத்தவர் என்ன மூத்த மச்சினன் அவர்களுக்கான டிஷர்ட் வழங்கி வைக்கப்படுகின்றது.
அவர் போட்டிக்கு ஷர்ட்டுக்கு மேலே ஓடுவார்.
ரைட், அவர்களுக்கான ஜேசி வழங்கி வைக்கிறோம். பிறகு கொஞ்சம் பேர் என்னன்னு சொன்னா அந்த ஆர்கானிக் ஃபீல்டில் இருக்கிறதால அவசரமாக அவரை கூப்பிட்டதால அப்படி இந்த குளம்லாம் மடிக்காம அப்படி வந்திக்கிற அவசரமா. ஓகே, அவருக்கு டிஷர்ட் வழங்கி வைக்கிறோம். அடுத்ததாக நமது இளைய மச்சினன், கடைசி மச்சினன் அவர்களுக்கான டிஷர்ட் வழங்கி வைக்கப்படுகிறது.
அப்படி
இவர் வந்து இவரை பற்றி நிறைய சொல்லணும், நான் கொஞ்சம் சொல்லுவேன். அவர் மூத்த மச்சான் இருக்கார், அவருக்கு நிறைய சொல்லுவார்.
கிடைக்கிற
ஓ, அதாவது டிஷர்ட்டை மட்டும் நான் வழங்கி வைக்கிறேன், மற்ற விஷயங்கள் சார் வந்து சொல்லுவாங்க.
இவர் வந்து பிரபல்யமான யூடியூபர் ஹெல்ப்பர்.
ஹெல்பர்.
உண்மைக்குமே மாஷா அல்லான்னு எங்களோட மர்சூக் ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸ் எல்லாருமே எல்லாத்துலேயுமே ரொம்ப ஃபன்னாக சந்தோஷமாக இருப்பாங்க. அதில் நானுமே ஒரு ஆளாக இருக்கத்தை நினச்சி ப்ரௌடாகவே ஃபீல் பண்ணுறேன். எங்களோட ஃபேமிலி குட்டி சிங்கங்கள் 5 பேரும் கூட அவங்களோட நைட் சர்ப்ரைஸாக கிடைச்ச ஒரே மாதிரி டிஷர்ட்டையுமே போட்டிருந்தாங்க. அடுத்ததாக எல்லாரும் நின்று ஃபெமிலியாக தனியாக ஃபைனலாக பங்களாட ஓனர்கிட்ட எங்களோட யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக இன்டர்வியூ ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த வீடியோஸோட எண்டை நெருங்கிட்டோம்.
Belihuloya holiday homes. நாங்கள் வந்து நேற்று வந்து புக் பண்ணிவிட்டு வந்து நேற்று ஃபுல்லாக இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ இன்றைக்கி நாங்கள் வெக்கேட் பண்ண போகிறோம். இனி அதுக்கு அவங்களோட ப்ரொசீஜர் ஃபில் பண்ண போகிறோம். අපි චැනල් එකේ දානවනේ මේක මේ වීඩියෝ. ඒ හින්දා පොඩ්ඩක් ඔයාලගේ මේ බැංගලෝර් කොහොමද දෙන්නේ කට්ටියට ඒ විස්තර ටිකක් කියන්න අපි ට්‍රාන්ස්ලේට් කරන්න
මොන මොනවද තියෙන්නේ කියලා අර වෝටර්ෆෝල් තියෙනවා.
බෙලිහුලයට ආවොත් මොනවද බලන්න පුළුවන්, මොනවද තියන්නේ, ලස්සන තැනත් ගොඩක් තියෙනවනේ. ඒවා පොඩ්ඩක් විස්තර කියන්න.
එතකොට සබරගමු පළාතේ සට්ටමුරු දිස්ත්‍රික්කේ තමයි පිහිටලා තියෙන්නේ. මේක ඌවයි සබරගමුවයි වෙන් වෙන්නේ මේ Belihuloya. එතකොට මේකේ ක්ලයිමේට් එක ගත්තාම මේකේ ක්ලයිමේට් එක දවසින් දවස වෙනස්. අන්න ඒක තමයි මේ ඔය කොළඹ දිහා හැමතැනින්ම දුරින් එන මිනිස්සු මේ පැත්තට කැමති. මේකේ දේශගුණේ දවසින් දවසට වෙනස්. එතකොට මේක පිහිටලා තියෙන්නේ අපේ හොටෙල් එක, අපි හොලිඩේ හෝම්. එතකොට අපේ හොටෙල් දෙකක් තියෙනවා. අපේ මේ ඉස්සරහා අපේ ඉස්සරහට තියෙන්නේ හාගල කන්ද තියෙන්නේ. එතකොට බෙලිහුල්ලොය මැදින් ගලාගෙන යනවා. අපි අනිත් කන්දට තමයි අපේ හොලිඩේ හෝම් හොටෙල් එක පිහිටලා තියෙන්නේ. එතකොට ලස්සන විව් එකක් තියෙනවා මේ වගේ. ඉතින් මේ ආපු ඕන කෙනෙකුට පේනවා. ඒක ලස්සනයි. එන කෙනෙක් ඔක්කොම හොඳයි කියලා තමයි කියන්නේ. කවුරුවත් මම මෙතෙන්ට ඇවිල්ලා දැන් අවුරුදු 5ක් වෙනවා. එතකොට කවුරුවත් නරකයි කියලා කිය කෙනෙක් නෑ. එතකොට බෙලිහුල්ලොයේ ආසන්නෙම අපිට බලන්න පුළුවන් සුන්දරම තැන තමයි පහන්තුඩා ඇල්ල. එතකොට පහන්තුඩා ඇල්ල මෙතන ඉඳලා කිලෝ මේ මීටර් 600 තියෙන්නේ. 600 එක පයින් යනවා. මෙතන කොළඹ දිහා කට්ටිය ආපුවාට පස්සේ ගොඩක් කට්ටිය වාහන දාලා පයින් තමයි යන්නේ. පයින් ගිහිල්ලා ඒක නරඹලා එනවා. ඉතින් ඒක බලන්න පුළුවන්. එතකොට මේ බේකන් බෙන්ඩ් එක තියෙනවා, නෙම්පේරියල් තියෙනවා. එතකොට සමනල ප්‍රොජෙක්ට් එක තියෙනවා. දියල් මේ සුරතලි ඇල්ල තියෙනවා. ලංකාවේ උසම දිය ඇල්ල බඹරකන්ද දිය ඇල්ල තියෙනවා. ඔය ටික කවර් කරන්න පුළුවන්. මේ මෙහෙන් හපුතලේ පැත්තට යන්න පුළුවන්. එතකොට ඇල්ල පැත්තට යන්න පුළුවන්. මෙහෙන් යනවා නම් කූරගල පැත්තට යන්න පුළුවන්. ඉතින් මෙතන හොඳ ලොකේෂන් එකක්. ඔය වටපිටාව හැමතැනම විඳ ගන්න පුළුවන්. මෙතන හාබරයක් විදිහට තියාගෙන.
என்னன்னு சொன்னா, Belihuloya வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இடம் உண்டு. இந்த கிளைமேட் சும்மா அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஈஸ்டர்லேருந்து வாராக்களுக்கு செட்டப் அடிக்கும். நாங்கள் அவ்வளோ வெயில் இருந்துட்டு இங்கே வாராக்களுக்கு இந்த கூல் கிளைமேட் காற்று. இப்போ நாங்கள் வந்ததுலேருந்து இன்றைக்கு இப்போ வரைக்கும் இரவு நேற்று இரவு ஒரு 7 மணி மட்டும் வந்தேன். நான் இப்போ ஒரு 10 11 மணி ஆகுது. இன்னுமே இந்த காற்று குறைஞ்ச மாதிரி இல்லை, அதே காற்று அப்படி அடிச்சுக்கிட்டே அந்த கூல் ஒரு அழகான ஒரு சில்லுன்னு அந்த காற்று அடிச்சுக்கிட்டே நல்ல இருக்கு கிளைமேட் சட்டப்படி. அதோட இடத்துக்கு இருந்து பகந்துடா வாட்டர் ஃபால் பக்கத்தில் நடந்து போகலாம். அடுத்தது பேக்கர்ஸ் பெண்ட் இருக்கு. அதோட சுரத்தளி எல்லாம் சொல்லி வாட்டர் ஃபால் ஒன்று இருக்கு. அடுத்தது இலங்கையோட மிக உயரமான ஒரு பம்பரகந்தன்ற வாட்டர் ஃபால் இங்கேருந்து இது இருந்து பக்கத்தில் தான், அதுக்கும் போகலாம். அடுத்தது இவங்க வந்துட்டு சஃபாரி ஏற்பாடு பண்ணி தருவாங்க. சஃபாரி எப்படின்னு சொன்னால் பேக்கர்ஸ் பெண்ட், அடுத்தது வந்துட்டு நம்மளோட இந்த யக்காகே படிப்பலன்னு சொல்கிற டெவில் ஸ்டேர்கேஸ், அதுக்கு அங்கே போகிறதுக்கு. அடுத்தது அப்படி ஒஹிய இதழ் கஸ்கின் அப்படி ஃபுல் ரவுண்ட் அடிக்கிறதுக்கு அந்த பேக்கேஜ் செட்டப் எல்லாமே இருக்கீங்க. அதில் அந்த பேக்கேஜ் டீட்டெயில் என்ன மாதிரின்னு சரி நம்ம உங்களுக்கு அதை போகிற வீடியோ லைட் பண்ணி விட்றோம். அதையும் நல்லா இருந்துச்சு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு உங்களுக்கு. இப்படி வார ஆட்களுக்கு உங்களுக்கு இப்படி இப்படி Trip பண்ணி வார ஆட்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் அதிகம் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு தாரம். ஓகே.
வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். எப்பவும் போல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக சந்தோஷமாக போடுறதுக்கு நீங்கள் எங்களுக்கு பண்ணுற ஹெல்ப்.